கலைச்சொல் பேரகராதி கண்டினியூஷன் பார்க்கலாம். புவியியல் சார்ந்த கலைச்சொற்கள். இதோட ப்ரீவியஸ் வீடியோஸ் வந்து ப்ளேலிஸ்ட்டில் அப்லோட் ஆகிருக்கு, வேணும்னா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டாக கன்வென்ஷனல் கரண்ட் தியரி அப்படிங்கிறது வெப்ப சுழற்சி கொள்கை. கன்வென்ஷனல் கரண்ட் தியரினா வெப்ப சுழற்சி கொள்கை. கன்வென்ஷனல் இன்ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது வெப்ப சுழற்சி நிலைப்பின்மை. கன்வெக்டிவ் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது வெப்ப சுழற்சி நிகழ்வு. கன்வெக்டிவ் கிளவுட் அப்படிங்கிறது வெப்ப சுழற்சி முகில். கன்வெக்டிவ் கண்டென்சேஷன் லெவல் அப்படின்னா வெப்ப சுழற்சி செறிதல் மட்டம். கன்வெக்டிவ் பிரிசிபிடேஷன் அப்படிங்கிறது வெப்ப சுழற்சி பொழிவு. கன்வெக்டிவ் ரீஜியன் வெப்ப சுழற்சி மண்டலம். கன்வர்ஜென்ஸ் அப்படிங்கிறது பல்கடல் நீர் ஒருங்கல், பல்கடல் நீர் ஒருங்கல். கன்வர்ஜென்ஸ் லைன் அப்படின்னா ஒருங்கு வரை. கன்வர்ஜென்ஸ் பிரிசிபிடேஷன் அப்படிங்கிறது ஒருங்கு பொழிவு. கன்வென்ஷன் பிரிசி கன்வர்ஜென்ட் பிரிசிபிடேஷன் அப்படின்னா ஒருங்கு பொழி ஒருங்கு பொழிவு. கன்வர்ஜென்ஸ் ஜோன் பார்ட்ஸ் அப்படிங்கிறது ஒருங்கு மண்டல பாதைகள். கன்வெக்ஸ் ஸ்லோப் அப்படிங்கிறது குவித சரிவு. கன்வாலியேட் பெட்டிங் அப்படிங்கிறது உள்மடி படுகை. கூல் கரண்ட் அப்படின்னா குளிர் நீரோட்டம். கூல் டைம் அப்படிங்கிறது குளிர் நேரம். காப் காப்ளிட்டஸ் காப்ளிட்டஸ் அப்படிங்கிறது சாண எச்ச படிவு. காப் சாரி காப்லைட்ஸ் அப்படிங்கிறது சாண எச்ச படிவு. காப்பர் டெபாசிட் அப்படிங்கிறது செம்பு படிவுகள். கோரகல் அப்படின்னா பரிசல். கோரல் அப்படிங்கிறது பவளம், பவளம். கோரல் பேங்க் அப்படின்னா பவளத்திட்டு. கோரல் ஹெட் அப்படிங்கிறது பவளமேடு. கோரல் முட் அப்படின்னா பவளப்படிவு. கோரல் ஃபினாக்கிள் அப்படின்னா பவள முகடு. கோரல் ரேக் அப்படின்னா பவள சுண்ணப்பாறை. கோரல் ரீஃப் அப்படிங்கிறது பவளப்பாறை தொடர். Coral reef oil reserve reservoir reservoirs அப்படிங்கிறது கோரல் ரீஃப் ஆயில் ரிசர்வோரியர்னா பவளப்பாறை எண்ணெய் தேக்கங்கள், பவளப்பாறை எண்ணெய் தேக்கங்கள். கோரல் சாண்ட் அப்படின்னா பவள மணற்படிவு. கொராலியன் அப்படிங்கிறது கோரலியன் அப்படிங்கிறது பவள தொடர் அமைப்பு சார். கோரலியன் பவள தொடர் அமைப்பு சார். கோரல் ரீஃப் லாகூன் அப்படின்னா பவளப்பாறை காயல், பவளப்பாறை காயல். கோரல் ரீஃப் சோர் சோரிலைன் கோரல் ரீஃப் சோரிலைன் அப்படிங்கிறது பவளப்பாறை காயல். கோரல் ரீஃப் சோரிலைன்னா பவளப்பாறை காயல். கோரல் ரீஃப் லாகூன்னாலும் பவளப்பாறை காயல். அடுத்ததா கார்டிலரா அப்படின்னா ஓரிணை மலையடுக்கு தொடர். கார்டிலரன் ஜியோசிங்க்ளைன் கார்டிலரன் ஜியோசிங்க்ளைன் அப்படின்னா ஓரிணை மலையடுக்கு தொடர் குழிவு, ஓரிணை மலையடுக்கு தொடர் குழிவு. கார்டோனோசோ கார்டோனோசோ அப்படிங்கிறது மெக்சிகோ மேற்கு மேற்கு கரை புயற்காற்று, மெக்சிகோ மேற்கு கரை புயற்காற்று. கோர் அப்படிங்கிறது புவிக்கோள உள்ளகம், புவிக்கரு. கோர் அப்படிங்கிறது. கோர் அனலைசிஸ் அப்படிங்கிறது உள்ளக பகுப்பாய்வு, கரு பகுப்பாய்வு. கோர் ட்ரில்லிங் அப்படிங்கிறது குடைவு, அகட்டு துளைப்பு. என்னதுன்னா கோர் ட்ரில்லிங் அப்படிங்கிறது. கோரர் அப்படின்னா குடைவி. கோரியோலைஸ் பேராமீட்டர் கொரியோலைஸ் பேராமீட்டர் அப்படின்னா சுழக சுழலகற்றி அளவுரு, சுழலகற்றி அளவுரு. கம் ஸ்னோ அப்படின்னா நுண்மணி உறைபனி. கம்மர் அப்படின்னா மூளை. கமிஃபெரஸ் அப்படிங்கிறது நொறுங்கு பாறையாக்குகிற, நொறுங்கு பாறையாக்குகிற. கமிஃபெரஸ் லைம்ஸ்டோன் அப்படின்னா பவள சுண்ணாக நொறுங்கல், பவள சுண்ணாக நொறுங்கல். கோரமல் அப்படின்னா மெக்சிகோ நில தென்றல், தரைக்காற்று. கொரோனா அப்படின்னா சுடரொளி ஒளி வளையம். கர கரஷன் கரஷன் அப்படிங்கிறது பாய்விசை தேய்மானம். கரஷன் அப்படின்னா பாய்விசை தேய்மானம். கரெக்டட் ஆல்டிடியூட் அப்படிங்கிறது திருத்திய உயரம். கரெக்டட் பியரிங்ஸ் அப்படின்னா திருத்தப்பட்ட திசை அளவுகள். காரலேஷன் அப்படின்னா ஒட்டுறவு. கரோட் அப்படிங்கிறது கரி வேதிவினையால் சிதை, கரி வேதிவினையால் சிதை என்னன்னா கரோட் அப்படிங்கிறது. கரசிவ்னஸ் அப்படின்னா கரிக்குந்திறன், கர கரிக்குந்திறன் எதுனா கரசிவ்னஸ் அப்படிங்கிறது.
கரௌண்டம் அப்படின்னா குருத்தம். கரௌண்டம் அப்படின்னா குருத்தம். காஸ்மெட்டிக் காஸ்மெட்டிக் டால்க் அப்படிங்கிறது ஒப்பனை மாக்கல், ஒப்பனை மாக்கல். காஸ்மிக் செடிமெண்ட் அப்படின்னா அண்டப்பொருள் படிவு. காஸ்மோல காஸ்மோஜெனி காஸ்மோ காஸ்மோக்னி காஸ்மோஜெனி அப்படிங்கிறது அண்ட தோற்றவியல், அண்ட தோற்றவியல். கோடிட்டல் லைன் கோடிட்டல் லைன் அப்படிங்கிறது இணை ஓதக்கோடு, சம ஓத காலக்கோடு. கோடிட்டல் லைன்னா இது இணை ஓதக்கோடு, சம ஓத காலக்கோடு. கோ கூலி அப்படின்னா எரிமலை குழம்பு ஓடை. கூலிங்கிறது எரிமலை குழம்பு ஓடை. கவுண்டர் கவுண்டர் கரண்ட் அப்படின்னா எதிர் நீரோட்டம். கவுண்டர் கரண்ட் அப்படிங்கிறது எதிர் நீரோட்டம். கவுண்டர் ரேடியேஷன் அப்படின்னா எதிர்கதிர்வீச்சு. கவுண்ட்ரி ராக் அப்படின்னா கழிவு பா பாறை சிதிலம், கழிவு பாறை சிதிலம். கவ் கவ் அப்படின்னா சிறுகுடா மலைப்பிலம், சிறுகுடா மலைப்பிலம். கவர் ஹால்ப் அப்படின்னா அச்சின் நிலைப்பகுதி. கிராச்சின் அப்படிங்கிறது மென் பா மென்மலை காலம். கிராச்சின்னா மென்மலை காலம். கிராக் அப்படின்னா விரிசல். கிராக் அப்படிங்கிறது பாறை கிடை கூர்முனை, பாறை கிடை கூர்முனை என்னதுன்னா கிராக் அப்படிங்கிறது. கிராக் அண்ட் டைல் அப்படின்னா வால் கொடும்பாறை, வால் கொடும்பாறை என்னதுன்னா கிராக் அண்ட் டைல் அப்படிங்கிறது. கரானியல் இண்டெக்ஸ் கரானியல் இண்டெக்ஸ் அப்படின்னா கிரானியல் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது கபால விகித அளவு. கிரானியல் இண்டெக்ஸ்னா கபால விகித அளவு. கிராட்டர் அப்படிங்கிறது எரிமலை வாய். கிராட்டர் கோன் அப்படிங்கிறது எரிமலை வாய் கூம்பு. கிராட்டன் அப்படின்னா நில கண்ட நிலை கண்ட பகுதி, நிலை கண்ட பகுதி எதுனா கிராட்டன் அப்படிங்கிறது. கிரீப்னா பாறை நகர்வு, கிரீப் அப்படிங்கிறது பாறை நகர்வு. கிரிசன்ட் பீச் அப்படின்னா கிரசன்ட் பீச் அப்படின்னா பிறை வடிவ கடற்கரை. கிரசன்ட் பீச்னா பிறை வடிவ கடற்கரை. கிரஸ்ட் அப்படின்னா முகட்டுச்சி, கிரஸ்ட்னா முகட்டுச்சி. கிரஸ்ட் கிளவுட் அப்படின்னா முகட்டு முகில். கிரஸ்ட் கிளவுடுங்கிறது முகட்டு முகில். கிரஸ்ட் லென்த் அப்படின்னா முகட்டிடை தொலைவு. கிரஸ்ட் லைன் அப்படின்னா முகட்டிடை வரை. கிரஸ்டல் பிளேன் அப்படின்னா முகட்டினை தளம். கிரைடாசியஸ் அப்படின்னா சீமை சுண்ணாம்பு. கிரைடாசியஸ் அப்படின்னா சீமை சுண்ணாம்பு ஊழி. கிரீவேஸ் கிரீவேஸ் அப்படின்னா பனிப்பாறை, பனிப்பாறை பிளவு. கிரீவேஸ்னா பனிப்பாறை பிளவு. கிரீவேஸ் டெபாசிட் அப்படின்னா பனிப்பாறை பிளவு படிவு. பனிப்பாறை பிளவு படிவு எதுனா கிரீவேஸ் டெபாசிட் அப்படிங்கிறது. கிரீவைஸ் அப்படின்னா பனிப்பாறை விரிசல். கிரீவைஸ் கரோஷன் அப்படின்னா சிறுவெடிப்பு கரிமானம், சிறுவெடிப்பு கரிமானம். கிரியேடர் கிரியேடர் அப்படின்னா ஸ்பெயின் மேற்கு மலைக்காற்று, ஸ்பெயினோட மேற்கு மலைக்காற்று. கிரியேடர் அப்படின்னா மேற்கு மலைக்காற்று. கிரைட்டீரியா ஆஃப் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது பதிலீட்டு வரன்முறைகள். கிரைட்டீரியா ஆஃப் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது பதிலீட்டு வரன்முறைகள். கிரிட்டிக்கல் ஆங்கிள் அப்படின்னா உய்ய கோணம், கிரிட்டிக்கல் ஆங்கிள் உய்ய கோணம். கிரிட்டிக்கல் பாட்டம் ஸ்லோப் அப்படின்னா மாறுநிலை அடிச்சரிவு, மாறுநிலை அடிச்சரிவு எதுனா கிரிட்டிக்கல் பாட்டம் ஸ்லோப் அப்படிங்கிறது. கிரிட்டிக்கல் கூலிங் ரேட் அப்படின்னா உய்ய குளிர்வு வீதம். கிரிட்டிக்கல் கூலிங் ரேட் அப்படிங்கிறது உய்ய குளிர்வு வீதம். கிரிட்டிக்கல் டயாமீட்டர் உய்ய நிலை உயர் சாரி உய்ய நிலை விட்டம். கிரிட்டிக்கல் டயாமீட்டர்னா உய்ய நிலை விட்டம். கிரிட்டிக்கல் லெவல் ஆஃப் எஸ்கேப் அப்படிங்கிறது தப்பிப்பு உய்யநிலை, தப்பிப்பு உய்யநிலை. கிரிட்டிக்கல் லெவல் ஆஃப் எஸ்கேப் அப்படிங்கிறது. கிரிட்டிக்கல் ரேஞ்ச் அப்படிங்கிறது உய்ய நிலை உய்ய வெப்பநிலை நெடுக்கம். கிரிட்டிக்கல் ரேஞ்ச்னா உய்ய வெப்பநிலை நெடுக்கம். கிரிட்டிக்கல் ஸ்ட்ரெயின் அப்படிங்கிறது உய்ய திரிவு. கிரிட்டிக்கல் டெம்பரேச்சர் அப்படின்னா உய்ய வெப்பநிலை. கிரீவெட்ஸ் கிரீவெட்ஸ் அப்படின்னா உருசியா வடகிழக்கு காற்று. கிரீவெட்ஸ் உருசியா வடகிழக்கு காற்று. குரோக்கிடோலைட் குரோக்கிடோலைட் அப்படின்னா நீலக்கல்நார், நீலக்கர்நாள் கல்நார் நீலக்கல்நார். குரோக்கிடோலைட் அப்ஸ் ஆஸ்பெட்டோஸ் குரோக்கிடோலைட் ஆஸ்பெட்டோஸ் அப்படின்னா குரோசிலைட் குரோசிலை குரோசிடைலைட் குரோசிடைலைட் கல்நார், குரோசிலைடட் கல்நார்.
குரோம்வெல் கரண்ட் அப்படின்னா நீரோட்டம். ப்ரொனவுன்சியேஷன் தப்பாக இருந்தால் சாரி. குரோம்வெல் கரண்ட் அப்படின்னா நீரோட்டம். குரோம்வெல் கரண்ட் அப்படிங்கிறது நீரோட்டம். கிராப்பிங் அப்படிங்கிறது தெரிப்பாறை. கிராஸ் பெட்டிங் அப்படின்னா குறுக்கு பாறை. கிராஸ் ஃபால்ட் அப்படின்னா குறுக்கு பிளவு. கிராஸ் ஃபோல்ட் அப்படின்னா குறுக்கு பாறை மடிப்பு. கிராஸ் ஃபோல்ட் அப்படின்னா குறுக்கு பாறை மடிப்பு. கிராஸ் ஜாயிண்ட் அப்படின்னா குறுக்கிணைப்பு. கிராஸ் ஜாயிண்ட் குறுக்கிணைப்பு. கிராஸ் சி அப்படின்னா குறுக்கு அலைத்தொடர். கிராஸ் சினா குறுக்கு அலைத்தொடர். கிராஸ் செக்ஷன் அப்படின்னா வெட்டுமுகம். கிராஸ் டாப் அப்படின்னா குறுக்கு மட்டக்கோல். கிராஸ் கட்டிங் ரிலேஷன்ஷிப் அப்படின்னா குறுக்கு வெட்டு உறவுகள். கிராஸ் கட்டிங் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது குறுக்கு வெட்டு உறவுகள். கிராஸ் வைண்ட் அப்படின்னா குறுக்கு காற்று. கிரவுண்ட்னா முகடு முகடி, சாரி கிரவுண்ட்னா முகடு முடி. குரூசிபிள் அப்படின்னா புடக்கிண்ணம். க்ரூட் அப்ஸ் க்ரூட் ஆஸ்பெட்டோஸ் அப்படின்னா கரட்டு கல்நார். Crude upset up asbestos crude asbestos அப்படின்னா கரட்டு கல்நார். க்ரூட் ஆயில் அப்படின்னா கரட்டு எண்ணெய். க்ரூட் ஆயில் ஃபீல்டு அப்படிங்கிறது கரட்டு எண்ணெய் களங்கள். க்ரூட் ஆயில் ஃபீல்டு அப்படின்னா கரட்டு எண்ணெய் களங்கள், வயல்கள். கிரம் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது மணல் கட்டமைப்பு. கிரம்பிள்டு ராக்ஸ் அப்படின்னா நொறுங்கிய பாறைகள். கிரஷ்னா நொறுக்குதல். கிரஸ் பிரக்சியா அப்படின்னா நொறுங்கிய பாறை சிதிலம். கிரஷ் காக்ளோமேட்ரி கிரஸ் காக்ளோமே காக்ளோம்ரேட் கிரஸ் கா காங்க்ளோமெரேட் கிரஸ் காங்க்ளோமெரேட் அப்படிங்கிறது நொறுங்கிய கல்திரளை. நொறுங்கிய கல்திரளை கிரஸ் காங்க்ளோமெரேட். க்ரஷ் ஃபோல்டு அப்படின்னா நொறுங்கிய மடிப்பு. க்ரஷ் சூன் அப்படின்னா நொறுங்கிய நொறுங்கல் மண்டலம் மண்டலம் நொறுங்கல் மண்டலம். க்ரஷ் சூன் நொறுங்கல் மண்டலம். Crushed and broken stone crushed and broken stone அப்படிங்கிறது நொறுங்கி உடைந்த கற்கள். நொறுங்கி உடைந்த கற்கள். க்ரஸ்ட்னா மேலோடு. கிரஸ்ட் ஆஃப் எர்த் அப்படிங்கிறது புவி மேலோடு. கிரஸ்ட் ஆஃப் வெதரிங் அப்படின்னா உகலியக்க பொறுக்கு, வானிலை சிதைவு பொறுக்கு. இதுனா கிரஸ்ட் ஆஃப் வெதரிங் அப்படிங்கிறது. கிரஸ்டல் மோஷன் அப்படிங்கிறது புவி மேலோட்டு இயக்கம். கிரஸ்டல் மோஷன்னா புவி மேலோட்டு இயக்கம். கிரஸ்டிஃபிகேஷன் அப்படின்னா உலோக கனிம குழிவாதல். உலோக கனிம குழிவாதல் எதுனா கிரஸ்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது. கிரஸ்டிஃபைடு வெயின்ஸ் அப்படின்னா புற அடுக்கான தாது இழைவுகள். புற அடுக்கான தாது இழைவுகள். கிரைகோ கிரையோகொனைட் கிரையோகொனைட் அப்படின்னா துருவ பனி தூசி. கிரையோகொனைட் துருவ பனி தூசி. கிரையோகொனைட் ஹோல் அப்படின்னா துருவ பனி தூசிக்குழி. கிரையோமார்போலஜி அப்படின்னா தாழ் வெப்பநிலை உருமாற்றவியல். தாழ் வெப்பநிலை உருமாற்றவியல். கிரையோபெடாலஜி கிரையோபெடாலஜி அப்படின்னா தாழ் வெப்பநிலை உறைவியல். கிரையோ பிளானே கிரையோபிளானேஷன் கிரையோபிளானேஷன் அப்படின்னா உறைநிலை சமமாக்கம். உறைநிலை சமமாக்கம் கிரையோபிளானேஷன் அப்படிங்கிறது. கிரையோஸ்பியர் அப்படிங்கிறது தாழ் வெப்பநிலை கோளம். கிரையோஸ்பியருங்கிறது தாழ் வெப்பநிலை கோளம். கிரையோஸ்டாட்டிக் ப்ரெஷர் அப்படிங்கிறது தாழ் வெப்பநிலை அழுத்தம். கிரிப்டோ கிரிப்டோ கிறிஸ்டலைன் ஸ்ட்ரக்சர் அப்படி கிரிப்டோ கிறிஸ்டலைன் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது மீனுன் மணியுரு நயம். மீனுன் மணியுரு நயம். கிரிப்டோ கிளாஸ்டிக் கிரிப்டோ கிளாஸ்டிக் அப்படிங்கிறது மீனுன் துகளமை. மீனுன் துகளமை. கிரிப்டோ கிரை கிரிப்டோ கிரைஸ்டலைன் அப்படிங்கிறது மறைநுண் படிக அமைப்புடைய. மறைநுண் படிக அமைப்புடையதுன்னா கிரிப்டோ கிரைஸ்டலைன் அப்படிங்கிறது. கிரிப்டோ வல்கானிக் அப்படின்னா மறைநிலை எரிமலை சார். மறைநிலை எரிமலை சார். கிறிஸ்டல்னா படிகம். கிறிஸ்டல் ஃபேஸ் அப்படிங்கிறது படிக முகம். கிறிஸ்டல் ஃபார்ம் அப்படின்னா படிக வடிவம். கிறிஸ்டல் லாட்டைஸ் அப்படின்னா படிக அணிக்கோவை. கிறிஸ்டல் ஃபேஸ் அப்படிங்கிறது படிக கட்டம். Crystal sand stone crystal sand stone அப்படிங்கிறது படிக மணற்கல். கிறிஸ்டல் செட்டிங் அப்படிங்கிறது படிகத்தால் படிவு. கிறிஸ்டல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா படிக கட்டமைப்பு. கிறிஸ்டல் டஃப் அப்படிங்கிறது படிக எரிமலை சாம்பல். கிறிஸ்டலைன் அக்ரிகேட்ஸ் அப்படின்னா படிக திரட்சிகள். கிறிஸ்டலைன் ஃப்ராக்சர் அப்படின்னா படிக முறிவு. Crystalline pro porosity crystalline porosity அப்படிங்கிறது படிக புரைமை. கிறிஸ்டலைசேஷன் அப்படிங்கிறது படிகமயமாதல். கிறிஸ்டலைசேஷன்னா படிகமயமாதல்.
கிறிஸ்டலைட் கிறிஸ்டலைட் அப்படின்னா நுண்படிகம். கிறிஸ்டலைசேஷன் ஆஃப் மாக்மா அப்படின்னா பாறை குழம்பு படிகமாதல். மாக்மானா பா கிறிஸ்டலைசேஷன் ஆஃப் மேக்மானா பாறை குழம்பு படிகமாதல். கிறிஸ்டோபிளாஸ்டிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா நொறுங்கிய படிக அமைப்பு. கிறிஸ்டலோஜெனி கிறிஸ்டலோஜெனினா படிக தோற்றம். கிறிஸ்டலோ கிறிஸ்டலோகிராஃபிக்ஸ் சேஞ்சஸ் அப்படின்னா படிக வடிவ மாற்றங்கள். Crystal vitric tuff crystal vitric tuff அப்படின்னா சிட்ட படிக எரிமலை சாம்பல். கியூப்னா பஞ் பருஞ்சதுரம், கியூப் பருஞ்சதுரம். கியூபிக் லாட்டிஸ் அப்படின்னா பருஞ்சதுர அணிக்கோவை. கியூபிக் சிஸ்டம் அப்படின்னா பருஞ்சதுர அமைப்பு. கியூபாய்டு ஜாயிண்ட் அப்படின்னா பருஞ்சதுர மூட்டு இணைப்பு. கியூஸ்டா அப்படின்னா நீள்குன்று. கூலுமினேஷன் அப்படின்னா மடிப்பு உச்சி. கல்ச்சுரல் ஆஸ்பெக்ட் அப்படிங்கிறது பண்பாட்டு கூறு. கல்ச்சுரல் சேஞ்ச் அப்படின்னா பண்பாட்டு மாற்றம். கல்ச்சுரல் கான்டாக்ட் அப்படின்னா பண்பாட்டு தொடர்பு. கல்ச்சுரல் எஃபெக்ட் அப்படின்னா பண்பாட்டு விளைவு. கல்ச்சுரல் லேண்ட்ஸ்கேப் அப்படின்னா பண் பண்படுத்திய நிலத்தோற்றம். கல்ச்சுரல் லேண்ட்ஸ்கேப் அப்படிங்கிறது பண்படுத்திய நிலத்தோற்றம். கியூமுலேட்டிவ் எரர் அப்படின்னா திரள் பிழை. கியூமுலேட்டிவ் கிராஃப் அப்படிங்கிறது திரள் கோட்டு படம். கியூமுலிஃபார்ம் கிளவுட் அப்படின்னா திரள் வடிவ முகில். கியூமுலிஃபார்ம் கிளவுடுங்கிறது திரள் வடிவ முகில். கூலுமினஸ் கூலும் கூலுமினிம்பஸ் கூலுமினிம்பஸ் அப்படின்னா கார் திரள் முகில். குமுலஸ் அப்படின்னா கனிம திரள் குவியல். குமுலஸ் கிளவுட் அப்படிங்கிறது திரள் கிளை முகில். குமுலஸ் கங்கஸ்ட் கிளவுட் குமுலஸ் கான்கஸ்டஸ் கிளவுட் அப்படின்னா திரள் நெருக்க முகில். திரள் நெருக்க முகில். குமுலஸ் கான்கஸ்டஸ் கிளவுட் அப்படிங்கிறது திரள் நெருக்க முகில். Cumulus humilis cloud cumulus humilis cloud அப்படிங்கிறது திரள் தட்டை முகில். குமுலஸ் மெடி மெடி மெடியோ mediocris cumulus mediocris cloud அப்படின்னா திரள் கலங்கு உச்சி முகில். கப் கோரல் அப்படிங்கிறது கிண்ண வடிவ பவளம். கப் ஃப்ராக்சர் அப்படிங்கிறது சூழ் முறிவு. கப் அண்ட் பால் ஜாயிண்ட் அப்படின்னா பந்து கிண்ண மூட்டு. கப்பல் அப்படிங்கிறது புடக்கலன். கப்புலேஷன் அப்படின்னா புடமிடுதல். கப்புடு பெபிள் அப்படிங்கிறது குளிந்த கூழாங்கல். கப் கப்புடு பெபிள் அப்படின்னா குளிந்த கூழாங்கல். கப்பிங் அப்படின்னா குளிந்த முறிவு. கப்ரிபெரஸ் மின மினரலைசேஷன் கப்பி கப்ரிபெரஸ் மினரலைசேஷன் அப்படிங்கிறது செம்பு கனிமமாதல். கப்பிங்னா குளிந்த முறிவு. கப்ரிபெரஸ் மினரலைசேஷன் அப்படின்னா செம்பு கனிமமாதல். கார்லி ஹேர் சுருட்டை முடி. கராக் அப்படிங்கிறது தரிசு சதுப்பு நிலம். கரண்ட்னா நீரோட்டம் நடப்பு. கரண்ட் கான்ஸ்டன்ட் அப்படின்னா நீரோட்ட மாறிலிகள். கரண்ட் கர்வ் அப்படிங்கிறது நீரோட்ட வரை. கரண்ட் சைக்கிள்னா நீரோட்ட சுழற்சி. கரண்ட் டயக்ராம் அப்படின்னா நீரோட்ட விளக்கப்படம். கரண்ட் டிஃபரன்ஸ் அப்படின்னா நீரோட்ட வேறுபாடு. கரண்ட் எலிப்ஸ் அப்படின்னா நீரோட்ட நீள்வட்டம். கரண்ட் கவர் அப்படி ஹவர் கரண்ட் ஹவர் அப்படிங்கிறது நீரோட்ட சராசரி உயர்ச்சி காலம். கரண்ட் மார்க் அப்படின்னா நீரோட்ட குறி. கரண்ட் டேபிள்ஸ் அப்படின்னா நீரோட்ட ஓதப்பட்டியல். கரண்ட் பெட்டிங் அப்படிங்கிறது நீரோட்ட படுகை. கரண்ட்ஸ் அப்படின்னா நீரோட்டங்கள். கர்டைன் அப்படின்னா குகை முன் தொங்குபாறை. கர்வேச்சர் அப்படின்னா வளைமை. கர்வ் மேட்சிங் அப்படின்னா வளை விணக்கம். கஸ்ப் அப்படின்னா பிறை வடிவ மணற்குன்று. கப் கஸ்பேட் கஸ்பேட் பார் கஸ்பேட் பார்னா பிறை வடிவ மணல் திட்டு. கஸ்டர் வைண்ட் அப்படின்னா கிழக்கு குளிர்காற்று. இங்கிலாந்து கிழக்கு குளிர் குளிர்காற்று இங்கிலாந்து கிழக்கு குளிர்காற்று எதுனா கஸ்டர் வைண்ட் அப்படிங்கிறது. கஸ்டம்ஸ் அப்படின்னா பழக்க வழக்கங்கள். Cut and carry method cut and carry method அப்படின்னா வெட் வெட்டி சுமப்பு முறை. கஸ் கட் அண்ட் கேரி மெத்தட் அப்படின்னா வெட்டி சுமப்பு முறை. கட் பேங்க் அப்படின்னா குழிவான ஆற்றுப்படுகை. கட் பேங்க் அப்படிங்கிறது குழிவான ஆற்றுப்படுகை. கட்டிக்கில் கட்டிக்கில் அப்படின்னா புறத்தோல். கட்டிக்கில் புறத்தோல். கட் ஆஃப் ஹை அப்படின்னா இடம்பெயர் உயரழுத்தம். இடம்பெயர் உயரழுத்தம் உயரழுத்தம். கட் ஆஃப் லோ அப்படின்னா இடம் இடம்பெயர் தாழ்வழுத்தம். கட் ஆஃப் ஹைனா இடம்பெயர் உயர்வழுத்தம். கட் ஆஃப் லோ அப்படின்னா இடம்பெயர் தாழ்வழுத்தம் தாழ்வழுத்தம். கட்டிங் ப்ராசஸ் அப்படின்னா வெட்டும் செயல்முறை. கட்டிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது வெட்டும் செயல்முறை. கட்டிங் ஆஃப் ப்ராசஸ் அப்படின்னா காற்று இடம்பெயர் நிகழ்வு. கட்டிங் ஆஃப் ப்ராசஸ் அப்படின்னா காற்று இடம்பெயர் நிகழ்வு.
கியானாமைடு கியானாமைடு அப்படின்னா கியானாமைடு அப்படின்னா சாரி சைனாமைடு அப்படின்னா சயனமைடு கரிம் கரிம வெடிய சேர்மம். சைனமைடு கரிம வெடிய சேர்மம். சைனிடேஷன் சயானிடேஷன் அப்படிங்கிறது கரிம வெடிய சேர்மமாக்கம். சயானைடு ப்ராசஸ் அப்படின்னா சயனைடு செயல்முறை. சயானைடு பல்ப் அப்படிங்கிறது சயனைடு கூழ். சைக்கிள் ஆஃப் செடிமெண்டேஷன் அப்படின்னா வண்டர் படிவு சுழற்சி. சைக்கிள் அன்னீலிங் அப்படிங்கிறது பதனாற்றல் சுழற்சி. சைக்கிளிக் சால்ட் சைக்கிளிக் சால்ட்னா சுழல் முறை உப்பு. சைக்கிளிக் செடிமெண்டேஷன் அப்படின்னா தொடர் வண்டர் படிவு. சைக்ளோஜெனிசிஸ் அப்படிங்கிறது சூறாவளி தோற்றம். சைக்ளோ சைக்ளோலைசிஸ் அப்படின்னா வட்ட உருட்டு நலிவாக்கம். சைக்ளோலைசிஸ்னா வட்ட உருட்டு நலிவாக்கம். சைக்ளோன் அப்படின்னா சூறாவளி. சைக்ளோன் ஃபேமிலி அப்படின்னா தொடர் சூறாவளி. சைக்ளோன் வேவ் அப்படின்னா புயற்காற்றலை. சைக்ளோனிக் அப்படிங்கிறது சூறை காற்று சார். சைக்ளோனிக் ஸ்கேல் அப்படின்னா சூறை காற்று அளவுகோல். சைக்ளோனிக் ஸ்ட்ரோம் அப்படின்னா சூறை புயல். சைக்ளோதம் அப்படின்னா சுழல் படிவு பாறை அடுக்கு. சுழல் படிவு பாறை அடுக்கு. சிலிண்டர் அப்படின்னா உருளை. அடுத்ததாக டி லைன் வந்து டி கிளைமேட் அப்படிங்கிறது குறைந்த வெப்பநிலை ஈரக்கால நிலை. டி லேயர் அப்படிங்கிறது அடுக்கு வளிமண்டல அடுக்கு வகை. லேயர்னா அடுக்கு வளிமண்டல அடுக்கு வகை. ரீஜியன் அப்படிங்கிறது மண்டலம். டாசைட் டாசைட் அப்படிங்கிறது டாசைட் எரிமலை பாறை. டாசைட் கிளாஸ் அப்படின்னா எரிமலை பாறை கண்ணாடி. டாக்டைலிட்டிக் டாக்டைலிட்டிக் அப்படின்னா இடையூறு கனிம இலைப்பாறை. இடையூறு கனிம இலைப்பாறை. டாடர் அப்படின்னா கங்கை பள்ளத்தாக்கு தோற்றம். டாடர் அப்படின்னா கங்கை பள்ளத்தாக்கு தங் கங்கை பள்ளத்தாக்கு காற்று. த கங்கை பள்ளத்தாக்கு காற்று இதுனா டாடர் அப்படிங்கிறது. டெய்லி ஃபோர்காஸ்ட் டெய்லி ஃபோர்காஸ்ட் அப்படின்னா அன்றாட வானிலை முன்கணிப்பு. அன்றாட வானிலை முன்கணிப்பு. டெய்லி மீன் அப்படின்னா அன்றாட வானிலை சராசரி. அன்றாட வானிலை சராசரி. டெய்லி வேரியேஷன்னா அன்றாட புவிக்காந்த வேறுபாடு. டேம்ப் ஏர் அப்படின்னா ஈரக்காற்று. டேம்ப் ஹேஸ் அப்படின்னா ஈரத்தின்பனி ஈரத்தின்பனி. டேஞ்சரஸ் செமி சர்க்கிள் அப்படின்னா இடர் அரை வட்டம். இடர் அரை வட்டம். டார்க் கிரே அப்படிங்கிறது கருஞ்சாம்பல் நிறம். டார்க் செக்மெண்ட் அப்படின்னா தொடுவரை புவி நிழல். டார்லிங் ஷோயர் அப்படின்னா டார்லிங் தூசு புயல். டார்விங் டார்வின் கிளாஸ் டார்வின் கிளாஸ் அப்படின்னா டார்வின் கண்ணாடி. டார்வின் டோட்சன் சிஸ்டம் அப்படின்னா டார்வின் டூட்சன் அமைப்பு. டேட்டிங் அப்படின்னா கால மதிப்பீடு கால கணிப்பு. டேட்டும் டேட்டும் லைன் டேட்டும் லைன் அப்படின்னா தரவு கோடு. டேட்டம் லைன் அப்படின்னா தரவு கோடு. டேவிட்சன் கரண்ட் அப்படின்னா டேவிட்சன் நீரோட்டம். டான் அப்படின்னா வைகறை. டான்னா வைகறை. டே டீக்ர டே டிகிரீஸ் அப்படின்னா பகல் வெப்பக்கூட்டு அளவு. பகல் வெப்பக்கூட்டு அளவு. டே லைட்னா பகல் ஒளி. டே de Vries effect de Vries effect de Vries விளைவு. டி விரிஸ் எஃபெக்ட்னா டி விரிஸ் விளைவு. டி ரைட் ரிலேஷன் அப்படின்னா டி டிவிட்டி தொடர்பு. டிவிட்டி தொடர்பு. Dead pumped to dolomite dead pumped dolomite அப்படிங்கிறது முற்றிலும் சுடப்பட்ட டோலமைட். டெட் have அப்படின்னா வரல் குகை. டெட் லாங்குவேஜ் அப்படிங்கிறது இறந்த மொழி. டெட் சி அப்படிங்கிறது ஜோர்டான் இஸ்ரேலிடை உப்புக்கடல். டெட் சி அப்படிங்கிறது ஜோர்டான் இஸ்ரேலிடை உப்புக்கடல். எதுனா டெட் சி அப்படிங்கிறது ஒரு உப்புக்கடல். டெட் வாட்டர் அப்படின்னா தேங்கு நீர். டெட் வாட்டர்னா தேங்கு நீர். டெட் டெட் விண்ட் அப்படின்னா புயல் மைய பகுதி. Death rate death rate mortality rate அப்படிங்கிறது இறப்பு விகிதம். டெப்ரிஸ் அப்படின்னா கூலம். டெப்ரிஸ் அவலாஞ்சி அப்படின்னா கூர கூலப்பாறை பொழிவு. டெப்ரிஸ் அவலாஞ்சினா கூலப்பாறை பொழிவு. டெப்ரிஸ் கோன் அப்படின்னா கூல குவியல். டெப்ரிஸ் ஃபால் அப்படின்னா கூல வீழ்ச்சி. டெப்ரிஸ் ஃப்ளோ அப்படின்னா கூல பகுப்பாய்வு. டெப்ரிஸ் ஃப்ளோனா கூல பகுப்பாய்வு.
டெப்ரிஸ் ஸ்லைடு அப்படின்னா கூலப்பாறை சரிவு. டிஹேனா கடல் அமை கடலலை சிதைவு அழிவு. டிஹே அப்படிங்கிறது கடலலை சிதைவு அழிவு. டிஹே ஏரியானா கடலலை சிதைவு பரப்பு. டிஹே டிஸ்டன்ஸ் அப்படின்னா கடலலை சிதைவு தொலைவு. டிஹே ஆஃப் வேவ் அப்படிங்கிறது அலை சிதைவு. டெக்கான் பசால்ட் அப்படின்னா தெக்கான பசால்ட் படிவு. டெ டெசிடூவஸ் டெசிடூவஸ் ஃபாரஸ்ட் அப்படின்னா இலையுதிர் காடு. டெக்ளைனேஷன் அப்படின்னா சரிவு கோணம். டிகொலோமெண்ட் டிகொலோமெண்ட் அப்படிங்கிறது வண்டர் படுகை பிறழ்ச்சி வண்டர் படுகை பிறழ்ச்சி. டீகாம்போசிஷன் அப்படின்னா வேதிப்பிரிகை. டிக்ரிபிடேஷன் டிக்ரிபிடேஷன் அப்படிங்கிறது கனிப்பொருள் வெப்பத்தூளாக்கம். டிகஸ்ஸேட் டிகஸ்ஸேட் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது கனிம வெட்டுமுக நுண்ணமைவு. டி டோலோமிட்டேஷன் டி டோலோமிட்டிசேஷன் டி டோலோமிட்டிசேஷன் அப்படின்னா டோலமைட் நீக்கம். டீப்னா ஆழ்கடல் ஆழ்கடல் பகுதி. Deep is inland sea deep inland சீனா உள்நில ஆழ்கடல். டீப் ஸ்கேட்டரிங் லேயர் அப்படின்னா ஒளி சிதற்றும் ஆழ அடுக்குகள். டீப் வாட்டர்னா ஆழ்கடல் நீர். டீப் சி பேசின் அப்படின்னா ஆழ்கடல் வடிநிலம். டீப் சி சேனல் அப்படின்னா ஆழ்கடல் கால்வாய். டீப் சி பிளைன் அப்படின்னா ஆழ்கடல் சமவெளி. டீப் சி ட்ரென்ச் அப்படின்னா ஆழ்கடல் அகழி. டீப் வாட்டர் வேவ் அப்படின்னா ஆழ்கடல் அலை. டெஃபிக்ட் பர்த் அப்படிங்கிறது பிறப்பு ஊனம் குறைபாடு. பிறப்பு ஊனம் டெஃபிட் பர்த் அப்படின்னா பிறப்பு ஊன குறைபாடு. டீஃப்ளேஷன் அப்படிங்கிறது தூற்றுதல். டீஃப்ளேஷன் பேசின் அப்படின்னா தூற்றுத்தளம். டீஃப்ளெக்ஷன் ஆங்கிள் அப்படின்னா விலகு கோணம். டீஃப்ளெக்ஷன் ஆஃப் the vertical அப்படிங்கிறது நெடுக்கை விலக்கம். டீஃப்ளெக்ஷன் ஆஃப் the vertical அப்படிங்கிறது நெடுக்கை விலக்கம். டீஃப்ளரினேஷன் டீஃப்ளோரினேஷன் அப்படிங்கிறது ஃப்ளோரின் நீக்கம். டீஃப்ளோரினேஷன் அப்படின்னா ஃப்ளோரின் நீக்கம். டீஃபார்மேஷன் அப்படின்னா உருக்குலைவு. டீஃபார்மேஷன் அப்படின்னா உருக்குலைவு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஒன்லேருந்து ஃபிஃப்டி வரை போட்டிருக்கோம் புவியியல் சார்ந்த கலைச்சொற்கள். இதோட ப்ரீவியஸ் வீடியோ வந்து ப்ளேலிஸ்ட்டில் அப்லோட் ஆகிருக்கு. வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.